உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
உலகிலேயே கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு சொந்தமாக பணக்கார விலங்கினம் என்ற பெயரை தற்போது பிரபல ஆடை வடிவமைப்பாளருடைய பூனையான சௌபெட் பெற்றுள்ளது. 1210 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு இந்த பூனை சொந்தக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே மிகப்பெரிய ஆடை வடிவமைப்பாளர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் Karl lagerfeld. இவர் தன்னுடைய 85 வயதில் காலமானார். சட்டம் அனுமதித்தால் தன்னுடைய செல்லப்பிராணியான சௌபெட்டையே திருமணம் செய்து கொள்வேன் என்றும் அந்த பூனையுடைய நீல கண்களுடன் தான் அவ்வப்போது பேசுவதாக மிகவும் நகைச்சுவையாக தெரிவித்திருந்தார். மேலும் தன்னுடைய சொத்துக்களுக்கு வாரிசு இந்த பூனைதான் என்றும் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதோடு தன்னுடைய மகன் உள்ளிட்ட அனைத்து வாரிசுகளுக்கும் சொத்துக்கள் உண்டு என்ற விளக்கமும் அளித்திருந்தார். இந்த நிலையில் அவருடைய மறைவிற்கு பின்பு இந்திய மதிப்பில் 1210 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை இந்த பூனையின் பெயரில் உயிரெழுதி வைத்திருக்கிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் அந்த பூனைக்காக தற்போது ஒரு கார்டியனையும் நியமித்துள்ளார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இதன் மூலமாக 1210 கோடிக்கு சொந்தக்காரராக இந்த சௌபெட் என்ற பூனை உலகிலேயே பணக்கார பூனை என்ற பெயரை தற்போது பெற்றுள்ளது. உலகிலேயே பணக்கார பூனையான இந்த சௌபெட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.